முன்னால இருக்குதப்பா பாதை காட்டும் கரங்கள், பின்னால இருக்குதப்பா பாதுகாக்கும் கரங்கள். முன்னால இருக்குதப்பா பாதை காட்டும் கரங்கள், பின்னால இருக்குதப்பா பாதுகாக்கும் கரங்கள். முன்னும் பின்னும் என்னை நெருக்கி உன் கரங்களால பாதுகாக்கிறீ. மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பமாய் தினமும் என்னை பாதுகாக்கிறீ. முன்னால இருக்குதப்பா பாதை காட்டும் கரங்கள், பின்னால இருக்குதப்பா பாதுகாக்கும் கரங்கள். கண்ணீருக்கு பதிலாக ஆனந்த களிப்பை தரும் தேவன், மண்ணான நான் மாணிக்கமாய் மாற உதவும் நல் தேவன். நல்லவரே வல்லவரே நன்மைகள் ஒன்றும் குறையவில்லை. நல்லவரே வல்லவரே நீர் என்னோடு இருக்க கவலை இல்லை. முன்னால இருக்குதப்பா பாதை காட்டும் கரங்கள், பின்னால இருக்குதப்பா பாதுகாக்கும் கரங்கள். முன்னால இருக்குதப்பா பாதை காட்டும் கரங்கள், பின்னால இருக்குதப்பா பாதுகாக்கும் கரங்கள். முன்னும் பின்னும் என்னை நெருக்கி உன் கரங்களால பாதுகாக்கிறீ. மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பமாய் தினமும் என்னை பாதுகாக்கிறீ. முன்னால இருக்குதப்பா பாதை காட்டும் கரங்கள், பின்னால இருக்குதப்பா பாதுகாக்கும் கரங்கள். துன்பத்தை கண்ட நாட்களுக்கு சரியாய் மகிழ்ச்சியை தரும் தேவன், பலவீனங்களுக்கு மருந்தாக தம் கிருபையை பலனாய் தரும் தேவன். நல்லவரே வல்லவரே நன்மைகள் ஒன்றும் குறையவில்லை. நல்லவரே வல்லவரே நீர் என்னோடு இருக்க கவலை இல்லை. முன்னால இருக்குதப்பா பாதை காட்டும் கரங்கள், பின்னால இருக்குதப்பா பாதுகாக்கும் கரங்கள். முன்னால இருக்குதப்பா பாதை காட்டும் கரங்கள், பின்னால இருக்குதப்பா பாதுகாக்கும் கரங்கள். முன்னும் பின்னும் என்னை நெருக்கி உன் கரங்களால பாதுகாக்கிறீ. மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பமாய் தினமும் என்னை பாதுகாக்கிறீ. முன்னால இருக்குதப்பா பாதை காட்டும் கரங்கள், பின்னால இருக்குதப்பா பாதுகாக்கும் கரங்கள். வருத்தமும் பசியும் தடுத்தாலும் முன்னேறி செல்லுவேன் துதி பாடி. மாய இன்பத்தில் மயங்காமல் ஓடிடுவேன் நான் உதறி தள்ளி. நல்லவரே வல்லவரே நன்மைகள் ஒன்றும் குறையவில்லை. நல்லவரே வல்லவரே நீர் என்னோடு இருக்க கவலை இல்லை.
முன்னால இருக்குதப்பா பாதை காட்டும் கரங்கள், பின்னால இருக்குதப்பா பாதுகாக்கும் கரங்கள். முன்னால இருக்குதப்பா பாதை காட்டும் கரங்கள், பின்னால இருக்குதப்பா பாதுகாக்கும் கரங்கள். முன்னும் பின்னும் என்னை நெருக்கி உம் கரங்களால பாதுகாக்கிறீ. மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பமாய் தினமும் என்னை பாதுகாக்கிறீ. முன்னால இருக்குதப்பா பாதை காட்டும் கரங்கள், பின்னால இருக்குதப்பா பாதுகாக்கும் கரங்கள்.